இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
இந்திய பொருளாதாரத்தை நெருக்கடியிலிருந்து மீட்ட ஒரு மிகச்சிறந்த தலைவர் தான் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். அவர் இப்போ காலமாயிருக்காரு. உடல்நலக்குறைவு காரணமா டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உயிரிழந்ததா அறிவிப்பு இப்போ வெளியாகியிருக்கு. அவரோட மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. 92 வயதான மன்மோகன் சிங் இதற்கு முன்னாடியும் உடல்நலக்குறைவு காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. ஆனா இப்போ என்ன காரணத்துக்காக அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார் அப்படின்ற குறித்த விவரங்கள் இப்போ வரைக்கும் வெளியாகல. கடந்த 1932வது வருஷம் பிரிட்டிஷ் இந்தியாவுல பிறந்த மன்மோகன் சிங் நிதியமைச்சரா தேர்ந்தெடுக்கப்பட்டப்போ இந்தியாவுல பெரிய அளவுல பொருளாதார கொள்கை மாற்றங்களை ஏற்படுத்தினாரு. அதற்கு முன்னாடி இந்தியா ஏறத்தாழ சோசலிச நாடுகளோட பணியிலான பொருளாதார கொள்கையை பின்பற்றிட்டு வந்தாங்க. ஆனா அதுல ஏராளமான ஊழல்களும் பிரச்சனைகளும் இருந்துச்சு. இது நாட்டோட வளர்ச்சியை கடுமையா பாதிச்சிருந்துச்சு, பொருளாதார சரிவையும் ஏற்படுத்துச்சு. அதனால இந்த பொருளாதார கொள்கையை மாற்றணும் அப்படின்றதுல காங்கிரஸ் மிகுந்த முனைப்போட இருந்துச்சு. 1991ல இருந்து 1996 வரையிலான PV Narasimha Rao தலைமையிலான அரசாங்கத்துல மன்மோகன் சிங் நிதியமைச்சரா பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்பதான் அந்த மேஜிக்கை நடத்தி காட்டினாரு மன்மோகன் சிங். இந்த காலத்துலதான் புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவுல முதன் முதலா அமல்படுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு பாஜக அரசு பின்பற்றி வரக்கூடிய தனியார் மயம் மற்றும் நவீன தாராளமய பொருளாதார கோட்பாட்டுக்கு வித்திட்டவரும் மன்மோகன் சிங் தான். மன்மோகன் சிங் நவீன இந்தியாவோட பொருளாதாரத்தை நிலப்பரப்ப வடிவமைப்பதுல முக்கிய பங்காற்றினதா காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் அவரை கொண்டாடிக்கிட்டு வராங்க. 1990 ஆண்டு முதல்ல இருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்மோகன் சிங் 1998ல இருந்து 2004 வரைக்கும் எதிர்கட்சி தலைவரா பணியாற்றினாரு. கடந்த ஏப்ரல்ல தான் அவரு நாடாளுமன்ற பயணத்தையும் முடிச்சுக்கிட்டாரு. இப்படி பல்வேறு விதமான சாதனைகளை செஞ்ச மன்மோகன் சிங் இன்னைக்கு உடல்நலக்குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. அவரோட மறைவுக்கு அரசியல் தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் அவருக்கு இரங்கல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.